Hey guys, நான் உங்கள் இனி. என்னடா பெரியார் பஸ் ஸ்டாண்ட் காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, பொங்கல் அன்னைக்கு கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி vlog எடுக்கலாம்னு சொல்லிட்டு நானும் கேமரா ஆன் பண்ணி சுற்றி முற்றி பார்க்குறேன். பஸ் இல்லை, ஒரேடியாக பஸ்ஸு வந்துருச்சு. இறங்கியாச்சு. எங்கே இறங்குனா சிலைமான் இறங்கியாச்சு. நம்ம கீழடி போக போகிறோம். அதனால அங்கேருந்து கீழடிக்கு பஸ்ஸு ஏறிட்டோம். கீழடி அருங்காட்சியகம் வந்திருக்குமே. எஸ், இதை பிடிக்கிறதுக்காக நான் சீட்டெல்லாம் மாறி உட்காந்தேங்க. எப்படியும் கீழடி இறங்கியாச்சு. இறங்கி குடு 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 குடுன்னு நடந்து போய்கிட்டு இருந்தோம். எங்கடா போகிறீங்கன்னு யோசிப்பீங்க. கோயில்னு சொல்லிட்டு அருங்காட்சியத்தை சொல்கிறாளே நீங்கள் யோசிக்கலாம். ஆமாம், கோயிலுக்கு அடுத்து தான் அருங்காட்சியகம் இருக்குது. ஸோ நம்ம அருங்காட்சியகம் முடிச்சுட்டு கோயில் போயிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நாங்கள் ஒரு பிளான் போட்டுட்டு நடந்து கொண்டு இருக்கிறோம் பாத யாத்திரை மாதிரி. ஃபைனலாக அருங்காட்சியகத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். எனக்கே ஃபஸ்ட் டைம் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு தெரியும். ஆனால் இவ்வளோ அழகாக இருக்குன்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. பொங்கல் அன்னைக்கு ட்ரெடிஷ்னலாக ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கோம், நல்ல ஃபோட்டோஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். இன்னைக்கு டே சூப்பராகவே இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ ஃபோட்டோஸ் என்னால் எடுக்க முடியும் நான் நினைக்கவே இல்லை. அவ்வளோ அழகாக வியூ பாயிண்ட் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் மேரேஜ் எதுனாலும் சரி இந்த வியூ பாயிண்டில் மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு லெவலில் இருக்குங்க உண்மையாகவே. என்னடா தேட்ரு மாதிரி காட்டுறேன்னு பார்க்குறீங்களா?
அடித்து சாப்பிட்டு அதிலிருந்து வாழ்ந்திருக்கிறாங்க.
கீழடி எப்படி உருவாச்சுன்னு இந்த படம் மூலயமா நம்மளுக்கு காட்டுவாங்க.
ஹேண்டாக்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு கற்கருவியை இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள்.
ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கும். அதுக்காக நாங்கள் உள்ளே போய் பார்த்தோம். இதை நான் ஸ்டோரி போட்டு எல்லோரும் என்ன அயலானுக்கு போயிருக்கேன் அங்கே போயிருக்கேன்னு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அதுபோல கிளீவர் எனப்படும்.
இல்லவே இல்லை, நான் கீழடிக்கு தான் வந்திருக்கேன். வெளியே பார்த்தா வேறு லெவலில் இருந்துச்சுங்க வியூ. எல்லாமே பார்த்துட்டு உள்ளே ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருந்தோம். எவ்வளோ அழகழகாக, உண்மையாகவே சொல்ல வார்த்தையே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ அழகாக ஃபோட்டோஸ்லாம் இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். பார்த்து முடிச்சிட்டோன்னே மாடியெல்லாம் இருந்துச்சா, சரி நம்ம அங்கே போய் ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே போய்கிட்டு இருந்தோம். எனக்கு எங்கிட்டு போகிறது என்ன பண்ணுறது எதுவுமே தெரியல. அவ்வளோ அழகாக இருந்துச்சு எல்லா பிளேஸுமே. பசிச்சிருச்சு. இங்கே பார்த்தா கேப்பை போட்டு தானியங்கள்லாம் இங்கே விற்கும்.
இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இதையும் வாங்கி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். சன்லைட் வந்துச்சு, ஃபோட்டோ லைட் அந்த நாலு மணிக்கு வரும்ல, அதில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஃபைனலாக நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் கோயில். கோயிலுக்கு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு மணி ஐம்பத்தஞ்சு, பஸ்ஸே வரல.
ம்.
ஒரு இருபது நிமிஷம் நிற்கிறோங்க. சரியான சங்கட்டமாக போச்சு.
இருட்டாக போகுது. டைம் வேற டைம் வேற.
அதுக்கப்புறம் ஃபைனலாக பஸ்ஸு வந்துருச்சு. அதோ வருது பாருங்க, நம்ம மாட்டு வண்டி மாதிரி நம்ம பஸ்ஸு வந்துருச்சு.
உண்மையா பொங்கல் அன்னைக்கு மறுநாள் பா பொங்கல் அன்னைக்கு.
என்னடா தெப்ப குளத்தை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, தெப்ப திருவிழா வரப்போதில்ல, அதனால ஃபுல் டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஆனால் தெப்ப திருவிழாலாம் நம்மளால பார்க்க முடியாது, கூட்டம் கொன்றுங்க. அடுத்து பசிச்சிருச்சு. அசோக் பவன் வாங்கி அசோக் பவன் வந்துட்டோம். வந்து நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம்.
ஆ, டெலீட் பண்ணிடுவேன்.
டாட்டா, பாய் பாய்.